பாடசாலையாக மாற்றப்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அங்கே 25ஆம் கொலனியிலே ஒரு தமிழர் கூட இன்று இல்லை. அந்த அளவுக்கு அது மாற்றப்பட்ட ஒரு கிராமமாக இருக்கின்றது. நீங்கள் குருமொழி மக்கள் 16ஆம் கிராமத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த கிராமம் என்று பறிபோகாமல் இருந்து கொண்டிருக்கின்ற கிராமமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எல்லை காக்கின்ற மக்களாக, துறை நீலாவணை மக்களுடன் சேர்ந்து எல்லை காக்கின்ற ஒரு மக்களாக நீங்களை இருப்பதையிட்டு நாங்கள் உங்களுக்கு நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். இல்லாது விட்டால் கெவலியாமுடைவிலே குடியேற்றம் போன்று, 25ஆம் கிராமத்திலே குடியேற்றம் போன்று நாங்கள் படுவாங்கரையிலே இருக்கின்ற பல கிராமங்களை இழக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை ஒன்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இதற்கு நாங்கள் விட முடியாது. ஏற்கனவே 35 ஆண்டு காலமாக இருந்த அந்த கொடூர போரின் காரணமாக சில கிராமங்களை நாங்கள் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அங்கிருந்து இடம்பெயர்ந்து வந்த நாங்கள் மீண்டும் அங்கே போவதற்கு தயங்குகிறோம். ஏனென்றால் அங்கிருந்து வந்தவர்கள் இங்கே அவர்களுக்கான இருப்பை தக்க வைத்து விட்டார்கள். எழுவாங்கரையிலே தக்க வைத்து விட்டது மல்லாமல் பிள்ளைகளை இங்கே பாடசாலையிலே சேர்த்து விட்டார்கள் என்பதற்காக அவர்கள் மீண்டும் 38, 37, 39, 40 போன்ற கிராமங்களிலே மீண்டும் அங்கே குடியேறுவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை தொடருமாக இருந்தால் நிச்சயமாக படுவாங்கரை பகுதியிலே நாங்கள் எங்களது கிராமங்களை இழந்து அங்கே சிங்களவர்கள் குடிபோகக்கூடிய ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படும். அதற்கு நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. இந்த பாடசாலையை நாங்கள் நோக்குகின்ற பொழுது அந்த நாட்களிலே இருந்த ஐயா ராஜரட்னம் அதிபர் அவர்களை நாங்கள் நினைவு கூற வேண்டியவர்களாக இருக்கிறோம். என் பெறுபவர்களை கண்டு மனம் உடைந்து நான் நன்றாக அந்த பாடசாலை நிர்வாகத்தை இட்டு சாடினேன். சாடிய பிறகு அடுத்த பரிசளிப்பு விழாக்கு வரும் பொழுது கேள்விப்பட்டேன், இப்பொழுது நல்ல பொறுப்பர்கள் நல்ல சாதனைகள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஆகவே நான் சாடியதற்கு நல்ல எனக்கு பெரிய பெறுபேறு கிடைத்திருக்கின்றது என்பதை என்னாலே உணர்ந்து அந்த கூட்டுறவு சங்கத்தின் பரிசளிப்பு விழாவிலேயே இந்த பாடசாலையை இட்டு நான் மிகவும் பாராட்டினேன். ஆகவே நாங்கள் கல்வி நிலையிலே தாழ்ந்திருக்கின்ற ஒரு பாடசாலையை நன்றாக இருக்கின்றது என்று சொல்வதில் அர்த்தமில்லை என்று நினைக்கிறேன்.
தாழ்ந்திருந்தால் தாழ்ந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். சாதனை படைத்தால், நல்ல பெறுபவர்கள் இருந்தால் பெறுபவர்கள் நன்றாக இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஆகவே அப்படி சொல்லுகின்ற பொழுது, யதார்த்தத்தை யதார்த்தமாக சொல்லுகின்ற பொழுதுதான் நாங்கள் முன்னேற முடியும். நான் ஒரு தடவை சென்ற ஆண்டிலே நாமக்கல் வித்தியாலயம் படுவாங்கரையிலே உள்ள நாமக்காடு நாமக்கல் வித்தியாலயத்துக்கு ஒரு விளையாட்டு விழாவிலே கலந்து கொண்டேன். அந்த விளையாட்டு விழாவிலே கலந்து கொண்ட பொழுது நான் அங்கு அறியக்கூடியதாக இருந்தது. அந்த பாடசாலையில் தொடங்கிய கால தொடக்கம் நான் சென்ற ஆண்டு அந்த பாடசாலையில் அதிதியாக போகும் வரை ஒரு மாணவன் கூட 5ஆம் வகுப்பு புலமை பரிசிலே சித்தி அடையவில்லை. அந்த பாடசாலையில் உயர்தரம் தொடங்கப்பட்டதனால் தொடக்கம் ஒரு மாணவன் கூட பல்கலைக்கழகம் செல்லவில்லை. நான் உண்மையாக சாடினேன், கணக்கு பார்த்தேன், ஆசிரியர்கள் அதுவரை எடுத்த சம்பளங்களை கோடிட்டு பார்த்தேன். கோடிக்கணக்கான ரூபாய்கள் ஆசிரியர்கள் சம்பளமாக பெற்றிருந்தார்கள்.